நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் சாலை முகப்பில் தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து ஒரு நூற்றி அறுபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உரிமையாளர் விற்பனை செய்கிறார். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்ச நிலம், மிக்ஸ்டு ரெட் சாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மண் கலந்த நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தை சுற்றிலும் இரும்பு கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. அதாவது மூன்று பக்கம் கம்பி வேலி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று முதல் இரண்டு வயதுடைய டிம்பர் மற்றும் பல வகை மரங்கள் இந்த நிலத்தில் பயிரிட்டிருக்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகால புலியூர் என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கீரனூர்ல இருந்து கள்ளிக்கோட்டை போகிற சாலையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கீரனூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Trichy to Thanjavur outer ring ரோட்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட்டும் சேர்த்து முப்பத்தாறு லட்சம் ரூபாய் சொல்றாங்க.